ஹாய்ப்பா, அனைவருக்கும் வணக்கம். மம் வித் ரொட்டீன் சேனல்லேருந்து அம்மா பேசுகிறேன். நான் இந்த வாரம் போட்ட கூடைகளை காமிக்கிறேன் பாருங்களேன். டேப் கூடை தான் போட்டிருக்கிறேன் நான். இது ரெண்டுமே ஆர்டர் கூடை பாருங்களேன். இது வந்து ரெக்டாங்கிள் கூடை. பேஸ் வந்து எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். குமிழ் வச்சுருக்கு. ரெக்டாங்கிள் கார்னர் எப்படி திருப்புறேன்னு முதல்ல ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். அடுத்த டேப் ரோல் வரும்போது ரெண்டாக மடித்து கெட்டியாக அப்படியே மேலே வரையிலும் கொண்டுகிட்டு வந்துட்டோம்னா அந்த சைடில் வந்து ரெக்டாங்கிள் மாதிரி ஆயிரும். நம்ம டேப் ரோல் இது வேறு இந்த மாதிரி கூடையெல்லாம் போடும்போது நம்ம அப்படி வளைச்சி வளைச்சி விட்டுருவோம் ஓவல் சைஸ் கூடைக்கெல்லாம். இதுக்கு வந்து ரெக்டாங்கிள் கூடைக்கு வந்து இந்த கார்னரை வந்து நல்லா மடித்து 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 ரெண்டாக மடித்து மடித்து விட்டுக்கிட்டு இருந்தோம்னா ரெக்டாங்கிள் மாதிரி கூடை வரும். இது வந்து கிளிப்பச்சை கலரு. கிளிப்பச்சை கலருக்கு நான் கான்ட்ராஸ்ட் கலராக ரெட் கலர் போட்டு கைப்பிடி போட்டு டேப் டேப் ரோல் கைப்பிடி தான் இது. டேப் ரோலை வந்து ரெண்டாக வெட்டி உள்ளே கொடுத்து கைப்பிடி போட்டிருக்கிறேன். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்களேன். பார்த்தீங்களா, பேஸ் வந்து நல்லாயிருக்கு. அது வந்து இது இப்போ போட்டு முடித்த கூட கலர் நல்லா இருக்கான்னு பாருங்கள். நீட்டாக இருக்குது, உள்ளே எந்த பிசுறும் இல்லாமல் நல்லாயிருக்கு. கைப்பிடியும் வந்து டேப் ரோலில் தான் போட்டிருக்கிறேன். நாலு டேப் ரோல் உள்ளே கொடுத்து கொடுத்துருக்குறேன். நாலாக மடித்து பேஸ் வந்து போட்டு குமிழும் கொடுத்துருக்குறேன். Pink with cement colour colour combination நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு ரோல் ஆச்சுப்பா இந்த கூடை போடுறதுக்கு பாருங்களேன். இந்த கூடைக்கு ரெண்டு ரோல் தான் ஆச்சு, இந்த கூடைக்கு ரெண்டு ரோல் தான் ஆச்சு. இது வந்து கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்குது நம்ம போடுற விதம். இது வந்து ஓவல் ஷேப் போட்டதுனால கொஞ்சம் அகலம் கம்மியாக போட்டிருக்குது. சாப்பாடு கொண்டு போய்க்கலாம். லஞ்சு பெரிய சைஸ் லஞ்ச் பேக் மாதிரி இருக்குது பாருங்களேன். நல்லா இருக்கா என்னென்னு பாருங்கள். இனி அடுத்த வர கூடையில் நீ போட்டு முடிஞ்சால் உங்களுக்கு காமிக்கிறேன். கூடையெல்லாம் நல்லா இருக்கா என்னென்னு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நான் மறுபடியும் மறுபடியும் ஒரு உற்சாகமாக வேலை செய்கிறதுக்கு நல்லா இருக்கா என்னென்னு பாருங்கள். இது வந்து நீட்டாக இருக்குது பாருங்கள். சொருகிறது ஒரு பிசுறு இல்லாமல் நல்லா நீட்டாக சொருகிருக்கு பாருங்களேன். உள்ளே பார்த்தா அப்படியே நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் பார்த்தா கூட நல்லாயிருக்கும். கலர் நல்லா இருக்கான்னு பாருங்கள். காம்பினேஷன் இந்த இந்த ரெண்டு கூடை தான் இந்த ரெண்டு மூணு நாள் போட்டு முடித்தது. இதே கலர் வந்து போன வாரம் ஒன்று போட்டிருந்தேன். இப்போ இந்த அதே கலர் பார்த்துட்டு எனக்கு இதே அதே கலரில் எனக்கு இன்னொன்று வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் அதே கலர் இது வந்து போன வாரம் இதே மாதிரி ஒரு கலர் போட்டு உங்களுக்கு வீடியோ போட்டிருந்துருப்பேன். அது வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் எனக்கு அதே கலர் வேணும் அப்படின்னு கேட்டதுனால மறுபடியும் இந்த கலர் போட்டு கொடுக்குறேன். இது வந்து சாயங்காலம் வாங்கிட்டு போயிடுவாங்க. பாருங்களேன், நல்லாயிருக்கா? பாய்மா, அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.